தமிழக மக்களுக்கு வணக்கம். அதில் பாருங்கள், ரொம்ப காமெடியாக போச்சு அப்படின்ற கதையாக போச்சு இன்றைக்கி அண்ணாமலையுடைய கதை. என்னென்னா, மத்தியில் இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பதவி ஏற்றுக்கொள்ளவிருக்கிறார். இன்றைக்கு மாலை ஏழு பதினைந்துக்கு ஏழே காலிற்கு பதவி ஏற்றுக்கொள்ளப் போகிறார். பிரதமர் மோடி அவர்கள் ஏழு பதினைந்துக்கு பதவி ஏற்றுக்கொண்ட உடனேயே அடுத்ததாக வரக்கூடிய அமைச்சர்கள் பதவி ஏற்றுக்கொள்வார்கள். அப்பொழுது சரியாக ஏழரை மணிக்கு அண்ணாமலை பதவி ஏற்றுக்கொள்வார். அதாவது தமிழகத்தின் ஏழரையாக இருக்கக்கூடிய அண்ணாமலை இப்பொழுது தேசிய அளவில் ஏழரையாக மாறுவார் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்புடன் ஒரு செய்தி கசியப்பட்டது. நமக்கும் கூட அந்த தகவல் வந்தது. இதில் என்ன கூத்து அப்படின்னா, நாம் சில தகவல்களை சொல்வதற்கும் ஒரு தேசிய ஊடகம் சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அப்போது அண்ணாமலை அமைச்சராக பதவி ஏற்றுக்கொள்வதற்கு அல்லது அமைச்சர் பதவியை பெறுவதற்கு அவர் லாபி செய்கிறார் அப்படின்ற தகவலை வந்து நாம் சொன்னோம். இதில் எங்கேருந்து லாபி அவர் செய்கிறார் அப்படின்னா, அவருடைய கான்டாக்ட்ஸ், அதாவது கர்நாடக மாநிலத்தில் அவர் ஏற்படுத்தி கொண்ட கான்டாக்ட்ஸ், அவர் காவல்துறை அதிகாரியாக இருந்த பொழுது அவர் ஏற்படுத்தி கொண்ட கான்டாக்ட்ஸ் என்கிற வகையில் சிருங்கேரி மடம். இந்த சிருங்கேரி மடம் அப்படின்றது கர்நாடக அரசியல் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்க, அவங்களுக்கு வந்துட்டு அந்த மடங்கள், அதாவது அஷ்டமட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அஷ்டமட் அப்படின்ற மடங்களாக இருக்கட்டும், இல்லை சிருங்கேரி மடம் மடமாக இருக்கட்டும், இவைகள் மிகப்பெரிய ஒரு அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள். இப்போ இல்லை, நான் சொல்கிறது மன்னர் காலத்திலிருந்தே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், மன்னர் படையெடுப்பு, அதாவது கிருஷ்ணதேவ தேவராயருடைய அந்த விஜயநகர் சாம்ராஜ்யம் உருவாவதற்கே வந்து ஒரு மத குருமார், அவர் மாதவ குருவாக பின்னர் ஆனார், அவர்தான் காரணமாக இருந்தார். அப்போது அந்த மாதிரியான ஒரு தாக்கம் கொண்ட ஒரு மாநிலத்திலிருந்து தேசிய அளவில் வந்து அவங்கள அவங்களால கோல வச்ச முடிகிறது, அவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடிகிறது அப்படின்ற ஒரு சூழலில் சிருங்கேரி மடத்திற்கு ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது அப்படின்றதை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் வரக்கூடிய பிஎல் சந்தோஷ் போன்றவர்களுடைய ஆசியுடன் தான் அண்ணாமலை அரசியல் பிரவேசம் மேற்கொள்கிறார். இந்த அரசியல் பிரவேசம் அப்படின்றத நம்ம தனியாக பேசுவோம். ஆனால் இந்த அமைச்சரவை காம் காமெடிக்கு அப்புறம் வருவோம். நேற்று வந்து அவர் டெல்லியிலிருந்து பறந்து பெங்களூருக்கு வந்து விட்டார். இங்கிருந்து தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் டெல்லிக்கு போகும்பொழுது, டெல்லிக்கு போகிறதுன்றது அழைப்பு கொடுத்துருப்பாங்க கண்டிப்பாக. அவங்களும் வந்து ஒரு முன்னாள் ஆளுநர் என்கிற நிலையிலும், அவரும் வந்து ஒரு மூத்த தலைவர் என்கிற நிலையிலும், அவர் வந்து வேட்பாளராக போட்டியிட்டு இருக்கிறார் என்கிற நிலையிலும் அவருக்கு அழைப்பு வந்திருக்கிறது. அதனால் அவர் வந்து டெல்லிக்கு சென்றிருக்கிறார். அவர் சென்றிருந்த பொழுது அங்கே வந்துட்டு ஏர்போர்ட்லேயே அவங்க ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து இனி என்னுடைய களம் வந்து தமிழக அரசியல் களம் தான் அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைக்கி தமிழக பாஜகவில் தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் அவர்களுக்கு ஒரு உறுப்பினர் என்கிற நிலையில தான் அவங்க வந்து இருக்காங்க. தோ அவங்க வந்து முன்னாள் மாநில தலைவர் என்றாலும் கூட இதுவரையில் அவருக்கு பதவி எதுவும் வழங்கப்படவில்லை. அப்படின்னும் பொழுது நான் இந்த களத்தில் தான் இருக்கப் போகிறேன் என்று அவர் சொல்கிறார் என்றால் மிக தெளிவாக அவர் தன்னுடைய இருப்பை நிலைநாட்டுகிறார் அப்படின்னு நமக்கு புரிய வருது. அப்போ தன்னுடைய இருப்பை எப்படி அவர் நிலைநாட்டப் போகிறார் அப்படின்ற கேள்வி அடுத்தது வரும். அவர் மாநில தலைவராக இரண்டு முறை இருந்து அவர் வந்து அதுக்கப்புறம் ஆளுநராக ப்ரமோட் ஆனார். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு அங்கிருந்து திருப்பி நேரடி அரசியலுக்கு வர வேண்டும் என்று விருப்பம் தெரிவித்த நிலையில் பாரதிய ஜனதாவுடைய மத்திய தலைமை அதை ஏற்றுக்கொண்ட நிலையில் அவர் வந்து இப்போது தமிழக அரசியல் களத்தில் மீண்டும் இறங்கியிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அவரை வந்து நீ வரக்கூடாது, நீ வெளியே போ அப்படின்னு சொல்வதற்கு நெஞ்சுரம் கொண்ட நபராக அண்ணாமலை இல்லை. மாறாக நீங்கள் வெளியே செல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வைத்து அண்ணாமலை செய்கிறார் அரசியலை என்றால் அவர் வைத்திருக்கின்ற சைபர் கைத்தடிகள், சைபர் கூலிகள், இந்த க சைபர் கூலிகளை வைத்து பேச வைக்கிறார். அதாவது நீங்களெல்லாம் பழைய பழைய கேஸுங்க, நீங்கள்லாம் வந்து தேவையில்லை, இப்படியெல்லாம் வந்து அநாகரீகமாக பேச வைத்து அவர் மீது ஒரு வன்ம தாக்குதலை மேற்கொள்கிறார். இதற்கு பதிலடி கொடுக்கின்ற வகையில் தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்க ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டு அதில் அவங்க வேணும்னே இந்த விஷயத்தை எடுக்கிறாங்க. ஆனால் அதை சும்மா எடுக்க முடியாது. ஸோ கேள்வி என்னவா வைக்கப்படுகிறதுனா, உங்கள் மீது வந்து நிறைய விமர்சனங்கள் கிளம்பி இருக்கிறதே அப்படின்னும் பொழுது தான் அவங்க சொல்கிறாங்க, நான் திரும்பவும் சொல்கிறேன், திமுகவுடைய IT wing வந்து மிக மோசமாக என்னை விமர்சித்து வருகிறார்கள் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் அவர் அங்கிருந்து அடுத்தது எங்கே போகிறாங்கன்னா, நான் இருக்கின்ற கட்சியிலேயே கூட ஆதரிக்கிறேன் பேர் வழி, இந்த கட்சியை ஆதரிக்கிறேன் பேர் வழி என்றும் இந்த கட்சிக்குள்ளே இருந்து கொண்டும் சில பேர் வந்துட்டு நிறைய விமர்சனங்களை வைக்கிறார்கள், தரக்குறைவான விமர்சனங்களை வைக்கிறார்கள். இந்த மாதிரி நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க. நான் எங்கே இருக்க வேண்டும் அப்படின்றதை நான் தான் முடிவு செய்ய வேண்டுமே தவிர்த்து நீங்கள் முடிவு செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு வார்த்தையும் அவங்க சேர்த்துருக்கணும். அவங்க இங்கே இருக்கணும், அவங்க இங்கே நேரடி அரசியல் களமாட வேண்டும் என்ற முடிவை யார் எடுத்தார்கள் என்றால் டெல்லி அர தலைமை எடுத்திருக்கிறது. டெல்லி தலைமை முடிவெடுக்காமல் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அவருடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்திருக்க முடியாது. அவர் வேட்பாளராக அறிவித்ததும் பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி தலைமை தான் அறிவிக்கிறது. வேட்பாளர் தேர்வு எல்லாமே டெல்லி தலைமை தான் அறிவித்தது. அப்படின்னும் பொழுது அதை எதிர்த்து அண்ணாமலை தன்னால் பேச முடியாது என்பதனால் தன்னுடைய கைத்தடிகளை வைத்தும் இந்த இந்த வாரும் சைபர் கூலிகளை வைத்தும் இவர் வந்து இந்த தாக்குதல்களை மேற்கொள்கிறார் என்பதற்காகத்தான் மறைமுக எச்சரிக்கையை விடுக்கிறார். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் அது நேரடி எச்சரிக்கை தான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் பாய்ந்து வந்து பதில் சொல்லக்கூடிய அண்ணாமலை இதற்கு வாய் மூடி இருக்கிறார். அப்போது உடனே என்ன பண்ணுறாங்க, இவங்களோட ஐடி விங்கில் இருக்கக்கூடிய கைத்தடிகளை வைத்துக்கொண்டும் இந்த எஸ்ஜி சூர்யா போன்ற அறவைக்காடுகளை வைத்துக்கொண்டும் இவர்கள் வந்து ஒரு அதாவது தலைமைக்கு கட்டுப்பட்டு எல்லோரும் வந்து வெளியே வந்து பொதுவில் பேசக்கூடாது அப்படின்ட்டுலாம். ஏன் எத்தனையோ முறையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏன் அமித்ஷா அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணி என்பது குறித்து பேசிய பொழுது கூட்டணி கணக்குகள் என்பதெல்லாம் அரசியல்வாதி சொல்வதெல்லாம் தண்ணீரில் எழுதி வைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னது யார்? இந்த சாட்சாத் இந்த அண்ணாமலை தானே. அப்போது வந்து தலைமைக்கு கட்டுப்படாமல் பேசினார் என்று எடுத்துக்கலாமா? இப்போ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் என் ப்ரெஸ் மீட்டில் பேசும்பொழுது என்னை எதுக்குமே த தலைமை கட்டுப்படுத்தினால் நான் வந்து என்னுடைய பதவியை விலகி விடுவேன்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ அது தலைமைக்கு கட்டுப்படாத பேச்சுன்னு எடுத்துக்கலாமா? இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நேற்றுக்கு வீடியோவில் நான் சொன்னதை திரும்பியும் வலியுறுத்தி சொல்கிறேன் நான். இன்றைக்கு அண்ணாமலை மாநில தலைவராக தொடர்கிறார் என்றால் அது அதிமுக போட்ட பிச்சை. அதிமுக தேசிய தலைமையை தொடர்பு கொண்டு அதிமுக தலைமையை தொடர்பு கொள்ள முயற்சி செய்து எப்படியாவது கூட்டணி அமைக்க வேண்டும் என்று அவர்கள் கடைசி வரைக்கும் சொல்லி வந்தார்கள். அதற்கு அதிமுக தலைமை பிடி கொடுக்கவில்லை அப்படின்ற காரணத்தினால்தான். அதுக்கும் என்னென்னா அதிமுக போடுற எல்லா கண்டிஷனுக்கும் ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் தயாராக இருந்தார்கள். அவர்கள் கேட்டதெல்லாம் ஆறிலிருந்து எட்டு சீட்டு வரைக்கும் தான். மற்றபடி எல்லா கண்டிஷன்களுக்கும் அவர் தயாராக இருந்தார்கள். டிடிவி ஓபிஎஸ்ஸை நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம். ஏன்னால் அதுவரையில் டிடிவி ஓபிஎஸ்ஸை அவர்கள் அழைக்கவே இல்லை பேச்சுவார்த்தைக்கு. அதே மாதிரி அண்ணாமலையை மாற்ற வேண்டும் என்றால் அதற்கும் தயாராக இருந்தார்கள். இது எல்லாவற்றுக்கும் அவர் தயாராக இருந்த பொழுதும் அதிமுக நாங்கள் எடுத்த முன்வைத்த காலை பின் வைப்பதில்லை, நாங்கள் இந்த கூட்டணியை விரும்பவில்லை, இப்பொழுது மட்டுமல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் நாங்கள் விரும்பவில்லை என்று சொல்லிவிட்ட நிலையில் வேறு வழி இல்லாமல் அவர்கள் இந்த இந்த காம்பினேஷனை கொண்டு செல்கிறார்கள். இந்த காம்பினேஷனை இவர்கள் கொண்டு செல்லும் பொழுது கூட மிக தெளிவாக அதிமுக பாஜக ஒழிந்துவிடும் அழிந்துவிடும் என்று எந்த பிரச்சாரமும் மேற்கொள்ளவில்லை. மாறாக தேசிய கட்சிகள் தமிழகத்திற்கு எதுவுமே செய்யவில்லை என்ற பிரச்சாரத்தை தான் முன்னெடுத்தது. ஆனால் அண்ணாமலை தரப்பு அதிமுக காணாமல் போய்விடும், அதிமுக டிடிவியிடம் போய்விடும், அதிமுக என்ற கட்சியே இருக்காது என்றெல்லாம் இவர்கள் பேசி வந்தார்கள். நாம் சொல்லக்கூடிய திரும்ப திரும்ப ஒன்றே ஒன்று மட்டும்தான், ஆக்கப்பூர்வமான அரசியலுக்கு என்றைக்குமே வந்து மக்கள் ஆதரவு தெரிவிப்பார்கள். அழிவுபூர்வமான அரசியல் என்பது என்றைக்குமே நிலைக்காது. அதுதான் இன்றைக்கு அண்ணாமலைக்கு ஆகி கொண்டிருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, மத்திய அந்த கேபினெட் அந்த யார் யார் வந்து அதில் வரப்போகிறாங்கன்றதில் தேசிய ஊடகங்கள் திரும்ப திரும்ப இவர்களுக்கு ஒரு பில்டப் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள் இல்லையா, அண்ணாமலை அண்ணாமலைன்னு. இந்த பில்டப் வந்து இன்றைக்கு அந்த பலூன் உடைந்தது. எப்படி என்றால் இந்த செய்தியை தேசிய ஊடகங்களுக்கு கசிய விட்டதே அண்ணாமலை தரப்பு தான். அதாவது அவரை அழைத்திருக்கிறார்கள் அப்படின்ட்டு. அப்படி எந்த அழைப்பையும் விடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இவர் லாபி செய்தது உண்மை. அமைச்சராக எப்படியா ஆகிவிட வேண்டும், ஏனென்றால் இங்கே வந்து அவருக்கு எதிர்ப்பு வலுக்கிறது. சைபர் கூலிகளை வைத்து மட்டும் நீங்கள் வந்து ஆதரவு நிலை இருக்கிறது என்று பரப்ப முடியாது. எதிர்ப்பு வலுக்கிறது என்கிற நிலையில் அவர் எப்படியாவது அமைச்சராகிவிட வேண்டும் என்று புஷ் பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு தேசிய தலைமை ஏற்றுக்கொள்ளவில்லை. அது மட்டும் இல்லாமல் தேசிய தலைமை அழைப்பு அழைப்பு விடுத்ததாக அண்ணாமலையை சுற்றி இருக்கவர்களை வைத்து வழக்கமாக எப்படி மீடியாவில் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விளையாடும் வகையில் அங்கேயும் சென்று இந்த நியூஸை பிளான்ட் பண்ணுறாங்க. அதை நம்பி சரி அண்ணாமலையை சுற்றி இருப்பவர்கள் தானே இந்த செய்தியை வெளியிடுகிறார்கள், இந்த செய்தியை கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சோர்சஸ்ன்னு போட்டு அவர்களும் செய்தியை ஃப்ளாஷ் பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் தான் தெரிய வருகிறது இது ஒரு பொய் என்று. அப்புறம் தான் அவர்கள் விழித்துக் கொள்கிறார்கள், ஓ இப்படித்தான் இவ்வளோ நாளாக எங்களை எல்லாமே ஏமாற்றிக்கிட்டு இருக்கியா அப்படின்ட்டு. இது புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆச்சா அப்படின்றத நாம் சொல்லக்கூடியது. எனிவே, பில்டப்பிலேயே நீ வந்து அரசியல் நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணாமலையே நீங்கள் மத்திய அமைச்சராக்குவீர்கள் என்றால், அப்போ நாங்கள்லாம் ஒரு லட்சம் வாக்குகள் ரெண்டு லட்சம் வாக்குகள்னு வெற்றி பெற்றிருக்கிறோமே, அப்போ நாங்கள்லாம் என்ன தக்காளி தொக்கா அப்படின்னு சொல்லிட்டு கர்நாடகத்திலிருந்து உத்தரப்பிரதேசம் வரைக்கும் வைத்திருக்கின்ற பார மற்ற பாரதிய ஜனதா எம்பிக்கள் எல்லாம் வந்து போர்க்கொடி எழுப்பியிருக்கிறார்கள் அப்படின்னும் தகவல் வருகிறது. ஏன்னா நேச்சுரல் இல்லையா, நீ வந்து ஒரு டெலிவரி பண்ணாத ஒரு ஆளை வந்து நீ வந்து கொண்டு வந்து மத்திய அமைச்சராக்குவேன்னா அதை ஏற்றுக்க முடியுமா? அதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்ற ஒரு சூழல் தான் அங்கே இருக்கிறது. இதெல்லாம் விட பெரிய காமெடி என்னென்னா, அவர் மத்திய அமைச்சர் ஆனார்னா என்ன செய்கிறது அப்படின்னு வார் ரூம் கூலிகளை வைத்து ஒரு நரேட்டிவ், இல்லை அவர் ஆகலை அப்படின்னா என்ன செய்கிறது அப்படின்னு வார் ரூம் கூலிகளை வைத்து இன்னொரு நரேட்டிவ் என்று பிஸியாக இருந்து இயங்கி கொண்டிருக்கிறது அண்ணாமலையுடைய கூடாரம். மொத்தத்தில் இவர்கள் எந்த நிலையிலும் மக்களுக்காக, மக்களுடைய பிரச்சனைகளுக்காக அரசியல் செய்ய வந்தவர்கள் கிடையாது அப்படின்றதற்கு இதுவும் ஒரு எடுத்துக்காட்டு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.